Hi guys, welcome back to Mr. Ice Hour. இன்னைக்கு நான் உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு அனிமி பேஸ்ட் மூவியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜாப்பனீஸ் மூவி, அதுவும் இந்த Zombie கதை. ஸோ இந்த Zombie கதைனா நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா? ஸோ ஆன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்னன்னா, அதாவது காலையிலேயே வேலைக்கு போயிட்டு நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வர்ற எப்போதும் போல் ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ்றவன் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த ஜப்பான் நாட்டில் பார்த்தீங்கன்னா Zombie வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இதனால நம்ம ஹீரோ என்ன முடிவு எடுக்கிறான்னா, எப்படியும் நம்ம சீக்கிரமா சாக தான் போறோம், அதுக்கு முன்னாடி நமக்கு பிடிச்ச பக்கெட் லிஸ்ட் எல்லாம் நம்ம நிறைவேற்றலாம், நம்மளுடைய ஆசையெல்லாம் நம்ம நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து அவன் என்னென்ன ஆசைப்பட்டானோ அது எல்லாத்தையுமே இந்த ஜாம்பிஸ்க்கு நடுவில் நடத்த ஆரம்பிக்கிறான். ஸோ அவனுக்கு என்னென்ன ஆசை இருந்துச்சு, கடைசியில ஜாம்பிஸ்க்கு முன்னாடி அவனுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றினானா அப்படின்ற கதையை பயங்கர சூப்பராக எடுத்து இந்த கதை தான் Zom 100 bucket list of dead. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டேரக்டா கதைக்குள்ள போயிடலாம். படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்தா அவனுடைய அப்பார்ட்மெண்ட்குள்ள வெறித்தனமா ஓடிட்டு இருக்கிறான். ஏன்னா அவன் பின்னாடி நூற்றுக்கணக்கான ஜாம்பிஸ் அவனை கடிக்க வெறியோட பிளட்டோட துரத்திட்டு இருக்குது. எப்படி ஜாம்பிஸ் வந்தது, உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு ஹீரோவுக்கு வந்து சுத்தமா ஐடியா இல்லை. ஐயோ நான் சாக போறேனா, ஒர்க்குக்கு வர லேட் ஆகுது, ஜாம்பிஸ்க்கு நான் பிரேக்ஃபாஸ்ட் ஆக போறேனா அப்படின்னு பயப்பட டக்குன்னு கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுவும் 1 இயருக்கு முன்னாடி. இதே அப்பார்ட்மெண்ட்ல நம்ம ஹீரோ தூக்கத்துல இருந்து ரொம்பவே ஹாப்பியா முழிக்கிறான். இவனுடைய பேர் அக்கீரா. காலேஜ் முடிச்சுட்டு ரொம்ப வருஷமா வேலை தேடி ஒரு வழியா இன்னைக்கு தான் நம்ம ஹீரோவுக்கு ஒரு விடிவு காலமே பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஃபேமிலி இல்லாம கூட இருக்கலாம், ஆனால் வேலை வந்து கண்டிப்பா தேவை. அதே மாதிரி தான் ஹீரோவுக்கு ஃபேமிலி கிடையாது, இங்க தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஸோ அவனுடைய ரொம்ப நாள் ட்ரீமும் நிறைவேறிடுச்சு. அதனால ஹீரோவுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். வெளியில வரும்போது அங்கிருந்து பக்கத்து வீட்டு தாத்தா கிட்ட, தாத்தா எப்படி இருக்கிறீங்க, நான் மொதல் நாள் வேலைக்கு போக போறேன், இனிமேல் எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல தாத்தாவும் ஹீரோவை பார்த்து சந்தோஷமா இருக்குது. எப்பாடி ஹீரோவுக்கு வந்து ஒரு வழியா வேலை கிடைச்சிட்டு இனிமேல் நல்ல நிலைமைக்கு வந்துருவான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அதே மாதிரி ஹீரோ அவனுடைய ஒர்க்குக்கு போகிற வழியில எல்லாருக்கிட்டையுமே ஹலோ குட் மார்னிங், இது ஹாப்பி லைஃப், எல்லாருமே சந்தோஷமா இருங்க அப்படின்னு பேசிட்டே போறான். நமக்கு பிடிச்சது எதிர்பார்த்தது நடந்துச்சுன்னா அந்த உலகம் அழகாத்தானே தெரியும். அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அவனுடைய கம்பெனில தான் இருக்கிறான். அவனுடைய கொலிக் முன்னாடி என்னுடைய பேர் அக்கீரா, நான் இங்க வந்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், காலேஜ்ல நான் தான் அமெரிக்கன் ஃபுட்பால் பிளேயர், ஸோ பிசிக்கலாவும் நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் அப்படின்னு சிரிச்ச முகத்தோட ஹாப்பியா சொல்ல பக்கத்துல இருந்த பாஸ் அவர் தான் இந்த கம்பெனியோடைய சேர்மன். ஓ சூப்பர் அக்கீரா, இவர் தான் உன்னுடைய சீஃப் கொசூகி, நீ இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறமா நம்ம ஹீரோ அவனுடைய சீட்ல வந்து உட்கார எதிரில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஹலோ ஹாய் அப்படின்னு வேற சொல்றா. அவ்வளோதான், ஹீரோவுக்கு செம்ம சந்தோஷமாகிறது, பயங்கர ஜாலி. நமக்கு பிடிச்ச வேலை பிடிச்ச இடம், எதிரில் வேற ஒரு பொண்ணு இருக்கிறா, ஐயோ நான் தான் அந்த உலகத்திலே லக்கி போல அப்படின்னு ஹீரோ வந்து ஹாப்பி ஆகிறான். அந்த பொண்ணுடைய பேர் பார்த்தீங்கன்னா மியா. இவ தான் இந்த படத்தோடைய ஹீரோயின்னு சொல்லலாமா, இல்லை எதுக்கு வம்பு, ஆஃபீஸ் பொண்ணுனே சொல்லுவோம். இப்படி இருக்க அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்காக welcome party வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதுவும் அதில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க கடைசியில் அந்த சீஃப் எல்லாரும் எந்திரிச்சு நிற்க சொல்கிறாரு. உடனே ஹீரோ எந்திரிச்சு, ஓ thank you chief, நாளையிலேருந்து நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம், நான் நாளைக்கு இனிமேல் ஃபோர்ஸாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல, என்னது நாளைக்கா தம்பி, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இன்னைக்கு இப்போவே கம்பெனிக்கு போங்க, ஒர்க் ஆரம்பிங்க, ஓவர் டைம் போடுங்க, அப்போ தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் ஹீரோக்கு தூக்கி வாரி போடுது. என்னது ஃபர்ஸ்ட் டேவே ஓவர் டைமா அப்படின்னு கொஞ்சம் கடுப்போட தான் நம்ம ஹீரோ வேலை பார்க்குறான். பார்த்தா ஃபர்ஸ்ட் டேவே அந்த ஒர்க் வந்து நம்ம ஹீரோவுக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. ஒரு மினிட் கூட நம்ம ஹீரோ வந்து ரிலாக்ஸாக இல்லை, அடுத்தடுத்து ஒர்க் வந்து வந்துட்டே தான் இருக்குது. ஸோ ஹீரோ காலையில தான் அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கே வரான். இதே மாதிரி தான் ஹீரோவுடைய அடுத்த நாளுமே போகுது. இல்லை அதை விட இன்னுமே மோசமாகுதுன்னு தான் போகுதுன்னு சொல்லி ஆகணும். ஹீரோவுக்கு நைட் ஷிஃப்ட்டும் போடுறாங்க, அங்கேயே சாப்பிட சொல்றாங்க, அங்கேயே தூங்க சொல்றாங்க, ஏன் ஆஃபீஸ்லேயே குளிக்கவும் சொல்றாங்க. ஹீரோவுக்கு வீடு எது ஆஃபீஸ் எதுனே குழம்பி போயிரும் போல, அவ்வளோ வெக்ஸ் ஆகிடுறான். அது மட்டும் இல்லாமல் அவன் கூட ஒர்க் பண்ற கொலீக் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஹே நீ தான் பிளேயர் ஆச்சேப்பா, எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் அசால்ட்டாக பண்ணுவேன், நீயே இந்த வீக்கும் பாரு சரியா அப்படின்னு சொல்லி சொல்லி அவன்கிட்ட வேலையை வந்து புழிஞ்சு எடுத்துடுறாங்க. ஹீரோ இப்போ தான் கேபிட்டலிசமோடைய ஃபுல் ஃபேஸையும் பார்க்குறான். அவனுக்கு தெரிஞ்ச அவனை ஈஸியாக சுரண்டுறாங்க. ஆனால் ஹீரோ மனசுக்குள்ள இப்படி நம்ம கண்டிப்பாக அந்த ஒர்க்கில் இருக்கணுமா, ஆனால் ஒர்க் கிடைக்கவே கஷ்டமா இருக்குது, எப்படி இதுலேருந்து வெளியில போக முடியும், இங்கே இருக்கிறது தான் செக்யூர் அப்படின்னு வாயை பொத்திட்டு இருந்துக்கிறான். இதை பற்றி யாருக்கிட்டையாவது சொல்லணுன்ற மாதிரி நம்ம ஹீரோ அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை பார்க்க வரான். அப்புறமா அவன்கிட்ட பயங்கரமா புலம்ப அவனுடைய ஃப்ரெண்டை பார்த்தா ஜாலியாக யாரு கூடயே கடலை போட்டுட்டு இருக்கிறான். டேய் போனை வைடா, நான் சொல்றதை கேளு அப்படின்னு டென்ஷன் ஆக, நான் எதுக்கு வைக்கணும், உனக்கு இந்த உலகத்துல வாழ தெரியல, அதனாலதான் இப்படி புலம்புற, உன்னுடைய பாஸ் சட்டையை பிடிச்சி கேட்க வேண்டியது தானே அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல, அவ்வளவுதான் ஹீரோ வந்து டென்ஷன் ஆகி, காலேஜ்ல நீ கரெக்டா பால் த்ரோ பண்ணியிருந்தா நம்ம அந்த மேட்சை ஜெயிச்சிருப்போம், உன்னால தான் நம்ம தோத்தோம் தெரியுமா அப்படின்னு வேணும்னே சண்டை போட பழசை எடுத்து அவங்க பயங்கரமா இப்ப சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. சண்டை போட காரணமா தேவை நமக்கு. அப்படியே கட் பண்ணா ஒரு நாள் நம்ம ஹீரோ அந்த ஆஃபீஸ் பொண்ணுகிட்ட, ஆனா நீ தான் அந்த ஆஃபீஸ்லயே ஹாப்பியான பர்சன் தெரியுமா, நீ நினைச்சதை பண்ணுற, உன்னுடைய ஒர்க் வந்து ஈஸியா முடிக்கிற, பாஸும் உன்னை தான் பாராட்டிக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு உன்னை பார்த்து பொறாமையா தான் வருது அப்படின்னு சொல்ல அதை கேட்டு அவளுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஆனா உண்மையிலேயே ஆஃபீஸ்ல அந்த பொண்ணு மட்டும்தான் சிரிச்சு பேசி செம ஜாலியா இருப்பா. மிச்சம் எல்லாரும் கடுகடுன்னு தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, ஆனா நமக்கு பிடிச்சதை செய்ய போய் அதே நம்ம மறந்து போய் சுத்திட்டு இருக்கிறோம், அதான் இங்க ரியாலிட்டி அப்படின்னு சம்பந்தமே இல்லாம அவ ஒண்ணு சொல்ல ஹீரோவுக்கு லைஃப் இப்படி தான் போயிட்டு இருக்குது. ஸோ அடுத்த நாள் காலையில எப்போதும் போல நம்ம ஹீரோடைய அலாரம் அடிக்க, ஐயோ அதுக்குள்ளேயா, இல்ல வேணாம் ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கணும், இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போக மாட்டேன், லீவ் தான் அப்படின்னு புலம்பிக்கிட்டே ஹீரோ எந்திரிச்சு ஆஃபீஸ் கிளம்பி வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே கீழே வரான். ஆனா இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. என்னன்னு பார்த்தா கீழே அந்த தாத்தா இருப்பார்ல, அவர் வந்து யாரையோ என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஹீரோ அதை பார்த்து சாக்காகி, தாத்தா என்ன பண்றீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அவர் அப்படி ஹீரோவை பார்த்து ரத்த கலரில வாயில சதையோட திரும்புறாரு, கண்ணெல்லாம் ஒயிட்டா இருக்குது, நரம்புலாம் வெளியில தெரியுது. அவர் அதே வேகத்தோட ஹீரோவை பார்த்து பாய ஐயோ என்ன கர்மண்டா இது அப்படின்னு அவன் தலை தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். பார்த்தா அந்த அப்பார்ட்மெண்ட்டே இப்படி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸா மாறி இருக்காங்க. ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. டைமர் ஆச்சு. ஐயோ இந்த ஜாம்பிஸ்னால ஒர்க்குக்கு லேட் ஆயிருமோ, சீஃப் திட்டுவாரோ, வேலையை விட்டு தூக்கிடுவாரோ அப்படின்ற மாதிரியான அந்த நினைப்பு தான் வருது. ஆனா இங்க இருக்கிற எல்லா ஜாம்பிஸும் பார்த்தீங்கன்னா அவனை விடாம துரத்துது. ஹீரோ உடனே மாடிக்கு ஓடி வந்து அங்கிருந்து ஒரு கம்பிக்கு அந்த பக்கம் குதிக்க நல்ல வேலையா ஜாம்பிஸ்க்கு கம்பி மேலே ஏற தெரியல. ஸோ நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டான். அடுத்தது தான் நம்ம ஹீரோ சுத்தி பார்க்கறான். பார்த்தா சிட்டி ஃபுல்லுமே கலவரமா இருக்குது. மேல ஃபிளைட் கூட நெருப்பா தான் போயிட்டு இருக்குது. இந்த ஜாம்பிஸ் வந்து ஃபுல் பரவி நாட்டையே உலுக்கிருச்சு போல. ஆனா நம்ம ஹீரோக்கு இப்ப என்ன தோணும்னு நினைக்கிறீங்க? இந்த உலகத்தை பத்திலாம் அவனுக்கு சுத்தமா இப்ப கவலையே கிடையாது. யா இன்னைக்கு ஒர்க்குக்கு நான் லீவு, நான் வேலைக்கு போக வேணாம், ஐ ஜாலி அப்படின்னு பயங்கர சந்தோஷத்துல குதிச்சு டான்ஸ்லாம் ஆடுறான். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ வந்து ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணி இன்னையோட கரெக்டா ஒரு வருஷம் ஆகுது. ஸோ அவனுக்கு ஒரு பெரிய ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்குது. பயங்கரமா என்ஜாய் பண்றான். அங்க இருந்த ஒரு ஜூஸையும் நம்ம ஹீரோ ரசிச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிற மாதிரி அதை என்ஜாய் பண்ண அப்பதான் அவனுக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. அம்மா அந்த ஆஃபீஸ் பொண்ணு என்னானா அப்படின்னு யோசித்து அவளுக்கு மெசேஜ் பண்ண அவளும் நம்ம ஹீரோவை சீக்கிரமா என்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு லொக்கேஷன் அனுப்புறா. அவ்வளோதான், ஹீரோவை இனிமே கையில பிடிக்க முடியுமா? அந்த பொண்ணு தான் ஹீரோடைய கிரஷ் ஆச்சு. ஸோ ஹாப்பியாக அவன் பைப் வழியா கீழே இறங்க ஒரு ஃப்ளோர்ல ஒரு கப்பிள் இனிமே நார்மலாக தான் இருக்காங்க. அதுல அந்த ஒய்ஃப் வர ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க போல. ஸோ ஹீரோ நீங்க இங்கேயே சேஃபா இருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சைக்கிள் எடுத்துட்டு அப்படியே கிளம்புறான். பின்னாடியே நம்ம ஹீரோவை எல்லா ஜாம்பிஸும் விடாம துரத்துறாங்க. ஆனா ஹீரோ தான் ஒரு பிளேயர் ஆச்சு. ஸோ எப்படியோ தப்பிச்சு நேரா அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு வந்துடுறான். அங்க வந்து பார்த்தா கதவு ஓப்பன்ல இருக்குது. ஸோ ஹீரோ பார்த்த உடனே அந்த பொண்ணு என்னை காப்பாத்து என்னை காப்பாத்து, அவன் இங்க தான் இருக்கிறான் அப்படின்னு ஓடி வரா. என்னது இங்க இருக்கிறான், யார் இருக்கா அப்படின்னு திரும்ப பார்த்தா அங்க அவனுடைய பாஸ் இருக்கிறான். அதுவும் ஃபுல்லா ஜாம்பியா மாதிரி கொடூரமா இருக்கிறான். ஸோ அப்படியே ஹீரோ பார்த்து கடிக்க வர ஹீரோ பாஸோடைய தலையை பிடிக்கிறான். பார்த்தா முடி கையோட வந்துருது சொட்டை போல. அப்புறம் தான் நம்ம ஹீரோ அந்த பாஸை பிடிச்சி தள்ளி விட்டு வேகமா அந்த ஆபீஸ் பண்ண கூப்பிட, ஆனா அவளை பார்த்தா திடீர்னு தரையில விழுந்து துடிக்க ஆரம்பிக்கிறா. அவளுடைய காலில் உள்ள காயமும் பார்த்தீங்கன்னா அப்படியே வேற மாதிரி மாறி அவளும் ஜாம்பியா இருந்திருக்கிறா. அவ்வளவுதான், ஹீரோக்கு அள்ளு விடுது. அவளை தள்ளி விட்டுட்டு ஓட பார்க்க ஆனா ஹீரோவால முடியல. அவனுடைய ஃபர்ஸ்ட் கிரஷ் லவ் எல்லாமே அவ தான். நான் உன்னை ரொம்பவே நம்பினேன், உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா நீ பாரு பாஸ் கூட இருக்கிற, இருந்தாலும் லவ் you அப்படின்னு அந்த ஜாம்பி பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டு வேகமா நம்ம ஹீரோ அங்கிருந்து ஓடிடுறான். அதுக்கு அடுத்தது நம்ம ஹீரோ திரும்பி அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கே வர அந்த கப்பல் இருந்த வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் வரான். ஆனா அங்க யாருமே இல்ல, வீடும் அலங்கோலமா இருக்கு. போச்சு இவங்களையும் விட்டு வைக்கலையா அப்படின்னு நம்ம ஹீரோ எதுவுமே பண்ண முடியாம நேரா அவனுடைய ரூமுக்கு வரான். ஆனா அவனால சுத்தமா நிம்மதியாவே இருக்க முடியல. நம்ம இனிமேல் என்ன பண்ண, ஒர்க்கும் கிடையாது, அப்ப நமக்கு பிடிச்சதையாவது பண்ணலாம். ஆமா நமக்கு பிடிச்சதை செய்ய முடியாம போச்சுன்னா இந்த ஜாம்பிஸ்க்கு நம்ம டின்னர் ஆக்கிடலாமே அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஞானம் பிறக்க உடனே ஒரு நோட்டை எடுத்து ஜாம்பி மாறுறதுக்குள்ள என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவனுடைய சின்ன சின்ன ஆசையா அப்படியே ஒவ்வொன்றா நோட்ல நம்ம ஹீரோ வந்து எழுத ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் பார்த்து அவனுக்கே சிரிப்பா வருது. என்னன்னா ரூம் கிளீன் பண்றது, வெடி வைக்கிறது, மோட்டார் பைக்ல ஊர் சுத்துறது அப்படின்னு அவனுக்கு பிடிச்ச ஆசையா நம்ம ஹீரோ எழுதுறான். அந்த பக்கெட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வயசுல இருந்து எது இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சானோ அது எல்லாத்தையுமே எழுதுறான். ஸோ இப்படி இருக்க அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ எந்திரிச்ச உடனே அவனுடைய ரூம் ஃபுல்லுமே கிளீன் பண்ணி நோட்ல அந்த முதல் ஆசையை ஸ்ட்ரைக் பண்றான். அப்புறமா நேராக சூப்பர் மார்க்கெட் வந்து விலை என்னன்னு கூட பார்க்காம நம்ம ஹீரோ அவனுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே வாங்குறான். காசா கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுக்கிறான். ஸோ ஹீரோவுக்கு இதுவும் ஒரு ஆசை போல, இது நார்மல் பீப்புளோட ஆசையும் கூட இல்லையா. அதே நேரத்தில் ஜாம்பிஸ் வந்தாலுமே நம்ம ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நேராக வெடிக்கடைக்கு போய் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெளியில வர அங்கே பெரிய மோட்டார் பைக் கீயோட நிற்குது. அவ்வளோதான், கேட்கணுமா என்ன? நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டு வேகமாக கிளம்புறான். ஸோ அன்னைக்கு நைட் நம்ம ஹீரோ அந்த வெடியெல்லாம் போட்டு அவன் மட்டும் அதை ரசித்து ஃபுல் ஹாப்பியாக செம்ம ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அவனுடைய லைஃப் இப்படி இந்த சுச்சுவேஷனில் கூட ஒர்க் இல்லாததுனால ஹாப்பியாக தான் இருக்குது. அடுத்த நாள் நம்ம ஹீரோ திரும்பியும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர அங்கே பார்த்தா யாரோ இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. ஹீரோவும் கொஞ்சம் உஷாராகி பார்த்தா அது ஹெல்மெட் போட்ட ஒரு பொண்ணு. நீ யாருடா, உன்ன அதுங்கெல்லாம் கடிக்கலையா அப்படின்னு ஹீரோவை கேட்க அவனும் இல்லை நான் தப்பிச்சிட்டேன், நான் மனுஷன் தான் அப்படின்னு சொல்றான். அடுத்தது தான் அவன் ஹெல்மெட்டை கலட்ட அவ்வளோ தான் ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து அப்படியே மயங்கிட்டான். அவ்வளோ அழகா இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ அவளையே ரசிக்க ஆரம்பிக்க திடீர்னு அந்த கடைக்குள்ள ரெண்டு ஜாம்பிஸ் வந்துடுதுங்க. ஆனா இந்த அழகான பொண்ணுக்கு ரொம்பவே தைரியம் போல அந்த ஜாம்பிஸ் கூட பயங்கரமா சண்டை போட்டு அவங்களெல்லாம் அடிச்சு விரட்ட ஒரு ஜாம்பி மட்டும் வேகமா ஓடி வருது. டக்குன்னு அவ ஒரு மியூசிக் ஆன் பண்ணி அந்த டிவைஸை தள்ளி போடுறா. அந்த ஜாம்பி நேரா சத்தம் கேட்கிற இடத்த பார்த்து தான் ஓடுது. இதை பார்த்து நம்ம ஹீரோவுக்கு செம்ம ஷாக் ஆகுது. ஓ நீ இவ்வளோ நல்லா ஃபைட் பண்ணுவியா, அது போக ஜாம்பிஸ்க்கு சவுண்டு தான் கண்ணா, எனக்கு தெரியாம போச்சு. ஆமா நீ எங்க இருக்க, என்னுடைய வீட்டுக்கு வேணா வாயேன், நம்ம ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல. ஆனா ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஆமாங்க இந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோயின். ஸோ ஹீரோயினை கூப்பிடலாம். ஆனா நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப ரஃப்பான டைப். நீயே ஒரு நோஞ்சா அவன் கூட வந்தா நான் தான் உன்னையே காப்பாற்றணும் போல, நான் என்னுடைய வழியில போறேன், நீ என்னுடைய குறுக்க மட்டும் வந்துடாத அப்படின்னு அவ சைக்கிள் எடுத்துட்டு வேகமா அங்கிருந்து போயிடுறாங்க. ஸோ ஹீரோவும் கை கெட்டினது போயிடுச்சு அப்படின்னு சோகமா அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கே திரும்பி வரான். அப்போ ஹீரோவுக்கு அடுத்தது இன்னொரு ஆள் ஸ்ட்ரைக் ஆகுறாரு. அது அவனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவன் தான் ஒரே ஒரு ஃப்ரெண்டும் கூட. ஆனா முன்னாடி கூட அவன் தான் நம்ம ஹீரோ கூட சண்டை போட்டிருப்பான். உடனே நம்ம ஹீரோ அவனுக்கு கால் பண்ண அவனை பார்த்தா இந்த அழகான பொண்ணுங்கள்லாம் பார்த்து பேசுறதுக்காக ஒரு லாட்ஜுக்கு வந்திருக்கிறான். ஆனா உள்ள இருக்கும்போது இந்த ஜாம்பிஸ்லாம் பரவ ஆரம்பிச்சு அவன் அங்கேயே வசமா மாட்டிக்கிட்ட போல. அவனால அங்கிருந்து வெளியேயும் வர முடியல. அப்ப கரெக்டா ஹீரோ கால் பண்ண அவன் டே எதுக்குடா கால் பண்ண, நானே இங்க சாக கிடக்குறேன், என்னால இங்கிருந்து வெளியவும் வர முடியல அப்படின்னு சொல்ல, நான் உன்னை காப்பாத்த வரேன், நீ எங்க இருக்கேன்னு சொல்லு அப்படின்னதும் நான் மேஜிக்கல் லாட்ஜில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு சொல்லிட்டான். ஸோ ஹீரோ அவனுடைய நோட்ல இதுவும் ஒரு ஆசை தான், பெஸ்ட் ஃப்ரெண்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஹெல்மெட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பக்காவா ரெடி ஆகி நேராக அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற ஏரியாவுக்கு வரான். அந்த தெருவில் ஜாம்பிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டுமா பயங்கரமா நடந்து போயிட்டு இருக்காங்க. ஹீரோ பிளானோட தான் வந்திருக்கான் போல. ஒரு ஸ்பீக்கர் எடுத்து அதுல பாட்டு போட்டு அதை அப்படியே தூரமா எரிய எல்லா ஜாம்பிஸும் ஒரே பக்கமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேப்ல நம்ம ஹீரோ அங்கிருந்து ஓட அப்படியும் கொஞ்சம் பேர் நம்ம ஹீரோ துரத்த அவனுக்கு அது கிரவுண்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாரையுமே தள்ளி விட்டுட்டு கார் மேலெல்லாம் ஏறி குதிச்சு எப்படியோ அந்த லாட்ஜிக்கு வந்துடுறான். மேல அந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்பதான் யாரும் இல்லை வெளியில போயிடலாம் அப்படின்னு ஸ்லோவா நடக்க ஆரம்பிக்க டக்குன்னு நம்ம ஹீரோ அங்க வந்து டேய் நண்பா நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அன்னைக்கு சண்டை போட்டதுக்கு, வா போகலாம் அப்படின்னு கூப்பிட பின்னாடியே எல்லா ஜாம்பிஸும் அவங்கள வரட்ட ரெண்டு பேரும் சைட்ல இருந்து எமர்ஜென்சி டோர் வழியா வெளியில வந்து மாடிக்கு வந்துடுறாங்க. ஜஸ்ட் மிஸ்ல ரெண்டு பேரும் வெளியில வந்து கதவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வழியா ரெண்டு பேரும் அங்கிருந்து தப்பிச்சு நேரா ஒரு ஹோட்டலுக்கு வந்து செட்டில் ஆகுறாங்க.
இப்பதான் ரெண்டு பேருக்குமே நிம்மதி வருது. பிடிச்சதை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்க ஹாப்பியா அப்படியே பேசிட்டு இருக்க ஃப்ரெண்டுக்காரன் இப்பதான் ஹீரோடைய அந்த நோட்டை பாக்குறான். அதுல ஒரு ஆசை வந்து சூப்பர் ஹீரோ மாதிரி எல்லாரையுமே காப்பாத்தணும் அப்படின்னு எழுதிருக்குது. டேய் உனக்கே இது ஓவரா இல்லையா, உன்கிட்ட என்ன பவர்டா இருக்குது, நீ காப்பாத்த கிளம்புற, எங்க கையை நீட்டு வெப் ஏதாவது வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு கிண்டல் அடிக்க அப்பதான் ஹீரோவும் ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே ஹீரோ நெட்ல உட்காந்து தேட ஆரம்பிக்கிறான். அவனுக்கு அதே மாதிரி ஒன்று கிடைச்சிருது. நண்பா எனக்கு ஒன்று கிடைச்சிருச்சு, நம்ம நேரா அக்வாரியம் போகலாம், அங்க ஒரு சூட் இருக்குது, சார்கால கடிக்க முடியாத ஒரு சீ சூட், அதை நம்ம போட்டுக்கிட்டா இந்த ஜாம்பிஸால கடிக்க முடியாது, நம்மளும் சூப்பர் ஹீரோ தானே அப்படின்னா அப்படின்னு சொல்ல இந்த ஐடியா கேட்டு ஃப்ரெண்டுக்காரனுக்கும் இது சூப்பர் ஐடியா அப்படின்னு தோணுது. உடனே அங்கிருந்து கிளம்பி ஒரு கார் எடுக்க ரோடுக்கு வராங்க. ஆனா அப்பதான் ஒரு பஸ் வந்து அங்க நிக்க பார்த்தா பஸ்ல இருந்து நார்மல் பீப்புள்ஸ் எல்லாம் இறங்குறாங்க. அவங்க இறங்கின உடனே ஜாம்பிஸ்லாம் அவங்கள அட்டாக் பண்ண ஹீரோ உடனே பக்கத்துல இருந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஓடுறான். அங்கதான் ஹீரோயினும் ஓடிட்டு இருக்கிறா. ஹே பொண்ணு உனக்கு ஹெல்ப் வேணும்னா சீக்கிரமா கடைக்குள்ள ஓடி போயிரு அப்படின்னு சொல்ல அங்கிருந்த டிரைவரும் இன்னும் ரெண்டு பொண்ணுங்களும் வேகமா அந்த கடைக்குள்ள ஓடி வராங்க. ஹீரோயினும் எப்படியே வந்துடுறாங்க. ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா உள்ள வந்து க்ளோஸ் பண்ண ஜாம்பிஸ்லாம் அந்த கடைக்குள்ள வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களால உள்ள வர முடியல. ஸோ இப்போ அந்த 6 பேரும் நல்லபடியா சேஃப் ஆக அந்த டிரைவரை பாத்தீங்கன்னா ஐயோ என்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு பயங்கரமா அழுகிறாரு. அவங்களும் அவரை கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்தி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. நம்ம ஹீரோ தான் ஒரு பியூர் விர்ஜின் ஆச்சே, ஸோ வந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டயாவது பேசலாம் அப்படின்னு ட்ரை பண்றான். பார்த்தா அந்த பொண்ணுங்க ஹீரோவை ஒரு பூமர் அங்கிள் மாதிரி தான் பாக்குறாங்க. ஆனா அந்த ஃப்ரெண்டுக்காரனை பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, பேசாம நீங்க ஏர் ஹோஸ்டஸா மாறிடுங்களேன், வாங்க உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவன் கூட்டிட்டு போயிடுறான். அதனால நம்ம ஹீரோவுக்கு இதுவும் போச்சா அப்படின்னு சோகமா உட்கார அங்க நம்ம ஹீரோயின் வராங்க. உடனே நம்ம ஹீரோ அவங்கள பார்த்து என்னுடைய பேர் அக்கிரா, உங்களுடைய பேர் என்னன்னு கேட்க ஹீரோயின் இந்த சுச்சுவேஷன்ல உங்களால எப்படி ஹாப்பியா எதை பத்தியும் யோசிக்காம இருக்க முடியுது, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் அப்படின்னு அவன் இப்பவுமே கராரா பேசிட்டு இருக்க அந்த டிரைவர் ஒருத்தர் இருப்பார்ல, அவருடைய உடம்பு திடீர்னு பயங்கரமா உதற ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், அவரு டக்குன்னு திடீர்னு ஜாம்பியா மாதிரி இவங்கள கடிக்க வர்றாரு. ஸோ ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடி அங்கங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்த சமயத்துல அந்த ஃப்ரெண்டுக்காரனை பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்கள ஏரோஸ்டஸா மாத்தி அவங்க கூட ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க டக்குன்னு அந்த டிரைவர் ஜாம்பி பாத்தீங்கன்னா பாஞ்சு வந்து ஒரு பொண்ணுடைய கழுத்தைய கடிக்க ஆரம்பிச்சிட்றாங்க. அவ்வளவுதான், இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்னடா இது அப்படின்னு முழிக்க இன்னொரு பொண்ணையும் அது வெறித்தனமா கடிக்க உடனே இவன் தப்பிச்சா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு நேரா ஹீரோ கிட்டே ஓடி வந்துடுறான். ரெண்டு பேரும் அந்த மார்க்கெட்டோடைய கதை ஓபன் பண்ண பாக்குறாங்க. பின்னாடி அந்த டிரைவர் ரெண்டு பொண்ணுங்களும் ஜாம்பியா மாறி ஹீரோயினையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அவளை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஓட இந்த ஃப்ரெண்டுக்காரனை பாத்தீங்கன்னா பையில உள்ள இந்த புஸ்வானத்தை எல்லாத்தையுமே போட ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த சத்தம் கேட்டு ஜாம்பிஸ் இந்த பக்கம் திரும்ப ஹீரோ கரெக்டா ஹீரோயினை காப்பாத்தி அவங்க 3 பேரும் அங்கிருந்து வெளியில வந்துடுறாங்க. வெளியில பார்த்தா இன்னுமே நிறைய ஜாம்பிஸ் இருக்குது. கரெக்டா அங்க ஒரு பெரிய வண்டி ஒண்ணு கீயோடையும் ரெடியா இருக்குது. ஹே பொண்ணு, இப்பவும் நீ தனியா தான் போவேன்னு இருந்தா அடுத்தது நான் உன்னை ஜாம்பியா தான் பார்ப்பேன், என் கூட வந்துரு அப்படின்னு கூப்பிட ஹீரோயினுக்கு வேற வழி தெரியல. அவங்கெல்லாம் வண்டியில ஏறிக்க வேகமா அந்த 3 பேரும் அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. நல்ல வேலைடா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா வருது. ஆனா அந்த ஃப்ரெண்டுக்காரன் செம ஹாப்பியாகி, மச்சான் நீ உண்மையிலேயே வேற லெவல்ரா, என்னை காப்பாத்திட்ட, இந்த பொண்ணையும் காப்பாத்திட்ட, நீ உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஹீரோ தான் மச்சான் அப்படின்னு பயங்கரமா நம்ம ஹீரோ புகழ. இதை கேட்டு ஹீரோயினுக்கு செம காண்டாகுது. உங்களுக்கு சீரியஸே இல்லையா, எப்போதும் விளையாட்டுத்தனமா தான் இருப்பீங்களா, நம்ம வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டத்துல இருக்கோம், கொஞ்சம் யோசிங்க, நீங்க எப்படியும் போங்க, என்ன அக்வாரியம்ல இறக்கி விட்டுருங்க, எனக்கு கார் வேற ஓட்ட தெரியாதுன்ற மாதிரி சொல்லி பயங்கரமா திட்ட. அவ்வளவுதான், அந்த ஃப்ரெண்டுக்காரன் செம டென்ஷன் ஆகி, ஏ நீ யார் இப்படி டென்ஷன் ஆகிட்டே இருக்கிற, நம்ம வாழ்வா சாவான்ற போராட்டத்துல இருக்கிறோம், ஆனா இப்போ கூட நம்ம ஹாப்பியா இல்லைன்னா பேசாம அந்த ஜாம்பிஸ்க்கு நம்ம லஞ்ச் ஆகிடலாமே, இது என்னுடைய நண்பனுடைய வேத வாக்கு, நானும் அதை மீற மாட்டேன், நாங்க போற இடத்துக்கு நீ வந்துதான் ஆகணும், நாங்க லைஃபை ஹாப்பியா வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ஹீரோயினுக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, பேசாம இவங்க கூடயே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட, ஓகே என்னுடைய பேரு மியா, என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோயின் கைண்டா பேச அவங்களுடைய ஜேர்னி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹீரோவுக்கு அந்த அக்வாரியம் போறதுக்குள்ளேயே அவனுடைய சின்ன சின்ன ஆசையெல்லாம் நிறைவேற்றணும். ஸோ இதுதான் இவங்களுடைய பிளான். அடுத்தது அவங்க ஸ்ட்ரேட்டா ஒரு லேக்குக்கு தான் வராங்க. ஹீரோடைய ஆசை என்னன்னா தண்ணிக்கு நடுவில் உட்காந்து யோகா பண்றது. அதே மாதிரி அவங்க பண்ண பயங்கர பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக என்ஜாய் பண்றாங்க. அடுத்தது அவங்க இந்த பேராசூட்ல பறக்குறாங்க, கேம்ப் ஃபயர் வச்சு அங்கே சாப்பிட்றாங்க. இப்படி நம்ம ஹீரோ அவனுடைய நோட்ல எழுதி வச்சிருக்கிற எல்லா ஆசையுமே ஒவ்வொன்றா நிறைவேற்றுறான். ஏன்னா இப்போ தான் காசு தேவையில்ல, ஃபியூச்சர் பத்தின பயம் இல்லை, ஒர்க் பத்தின ப்ரெஷர் இல்லை, முக்கியமாக அவங்க 3 பேருக்கும் பாஸ்ட் பத்தின கில்ட்டே இல்லை. ஸோ வேற லெவலில் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையானு யாராவது கேட்டால் உடனே நம்ம ஹீரோ இந்த லைஃப்ல பிடிச்சதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு பேசாம ஜாம்பிஸ்க்கு ஸ்நாக்ஸ் ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் விட்டுறான். அதனால அவங்க ஃப்ரீ பேடாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே அவங்களுடைய வேன் பார்த்தீங்கன்னா நேராக அக்வாரியம் வந்துடுது. இங்கே முக்கியமாக ட்ரெஸ் கிடைக்கும், ஃபுட்டுக்கு பஞ்சமே இருக்காது, அதுதானே பிளான். அப்படியே அவங்க பக்கத்தில் வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேன் வந்து பஞ்சர் ஆகி அப்படியே பயங்கரமாக தள்ளாடிட்டு நிற்கிது. ஹீரோ அதில் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். கட் பண்ண அடுத்த சீனில் யாரோ ஒருத்தர் ஹக்கீரா ஹக்கீரா அப்படின்னு ஹீரோ கூப்பிட ஹீரோ வேகமாக எந்திரிச்சு தெரிஞ்ச வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா அது கம்பெனியோடைய சீஃப். அவ்வளோதான், ஹீரோவுக்கு தூக்கி வாரி போடுது. இவர் என்னடா இங்கே பண்றாரு அப்படின்னு பார்த்தா அந்த சீஃப் வந்து ஹீரோ கிட்ட welcome back to கம்பெனிப்பா, நம்ம கம்பெனியை நம்ம இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம், நம்ம எல்லாருமே இனிமேல் இங்கே தான் ஒர்க் பண்ண போறோம், நல்ல வேலை நீயும் வந்துட்ட, அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் இந்த இடத்தையே மேனேஜ் பண்றோம், வா சுத்தி காட்டுறேன் அப்படின்னு அவர் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாரு. பார்த்தா அங்கே தான் ஹீரோடைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த கப்புள்ஸ் இருக்காங்க. ஹீரோயினும் ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒர்க் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹீரோவுக்கு சுத்தமாக நம்பவே முடியல, என்னடா திரும்பி நம்ம கம்பெனிக்கே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு முழிக்க அந்த சீஃப் நேராக ஹீரோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு. அங்கதான் நிறைய ஜாம்பிஸ் இந்த இடத்த பாதுகாத்து வந்துட்டு இருக்குது. இந்த சீஃபோடைய பிளான் தான் இது போல. உடனே ஹீரோ, சீஃப் என்னால் திரும்பியும் ஒர்க் பண்ண முடியாது, எனக்கு மறுபடியும் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும், நான் விலகுறேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டு சீஃப், என்னது விலகுறியா, அதுக்கு சான்ஸே இல்லை, நீ கம்பெனிக்கு பாண்டில் தானே வந்திருக்கிற, சரியா, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என்கிட்ட தான் இருக்காங்க, இந்த இடம் தான் அவங்களுக்கும் சேஃப் அண்ட் செக்யூர், இதெல்லாம் யோசித்து பார்த்து நீயே முடிவெடு அப்படின்னு மிரட்டி நம்ம ஹீரோவை பிளாக்மெயில் பண்றாரு. இங்க இந்த சீஃப்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா பயங்கர ஃபுட்டெல்லாம் கிடைக்குது. லேபர்ஸ்க்கு எவ்வளவுதான் உழைச்சாலும் வெறும் கஞ்சி தண்ணி தான். அதை பார்த்து ஃப்ரெண்டுக்காரனுக்கு செம காண்டாகுது. ஆனா அந்த பிரெக்னன்ட் கப்புள் தான் பாத்தீங்கன்னா அவனை தடுத்து வைக்கிறாங்க. ஆனா ஹீரோ பார்த்தா எதுவுமே யோசிக்காம அந்த சீஃப்காகவே ஓடி ஓடி உழைக்க ஆரம்பிக்கிறான். இப்படி இருக்க அன்னைக்கு நைட் அந்த கப்புள்ஸ்ல உள்ள அந்த ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் யாருக்கும் தெரியாம நம்ம ஹீரோயினையும் அந்த ஃப்ரெண்டுக்காரனையும் மட்டும் ஒரு இடத்துக்கு ரகசியமா கூட்டிட்டு வராரு. அது என்ன இடம்னா அந்த அக்காரியமுக்கு வந்த கார் வேன்லாம் இருக்கிற இடம். அப்ப அந்த ஹஸ்பண்ட் எங்களுக்கு வேற வழி தெரியல, நீங்களாவது இங்க இருந்து தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்ல ஃப்ரெண்டுக்காரனுக்கு இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு நேராக நம்ம ஹீரோ அங்கிருந்து கூட்டிட்டு வரான். ஆனா ஹீரோவை பார்த்தா பழைய மாதிரி ஒர்க்கெல்லாம் செஞ்சு ரொம்பவே டயர்டா இருக்கிறான். இல்ல நண்பா, நம்ம இங்கிருந்து போக முடியாது, இங்க தான் நமக்கு சேஃப் அண்ட் செக்யூர், வெளியில போனா நம்ம உயிரோட இருக்க மாட்டோம், பிடிக்குதோ இல்லையோ சும்மா வாழ்வோம் அப்படின்னு சொல்றான். அவ்வளவுதான். இதை கேட்டு ஃப்ரெண்டுக்காரனுக்கு தூக்கி வாரி போடுது, நம்ம ஹீரோவா அப்படி மாறிட்டான் அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறான். இந்த சமயத்துல அந்த அக்வாரியம்ல இருந்து ஒரு லாரி வந்து டெய்லி வெளியில போயிட்டு வரும். அப்போ ஒரு லாரியில ஒரு ஜாம்பியை பார்த்தா யாருக்கும் தெரியாம உள்ளே ஏறிடுது. கடைசியில அந்த லாரியும் அந்த அக்வாரியமோடைய கோட்டையெல்லாம் தாண்டி உள்ள வந்து ஓப்பன் பண்ண அடுத்த செகண்ட்ல இந்த ஜாம்பி வந்து டிரைவர்னு எல்லாத்தையுமே வெறித்தனமா கடிக்க ஆரம்பிக்குது. யாரும் எதிர்பார்க்காத விதமா எல்லா ஜாம்பிஸும் சத்தம் கேட்டு அந்த அக்வாரியமுக்குள்ள வர ஆரம்பிக்க அவ்வளவுதான். உள்ள இருந்த மக்கள் எல்லாருமே பயந்து போய் தெரிச்சு ஓட அங்க நிறைய ஜாம்பிஸ் வந்து கடல்ல உள்ள மக்களையும் கடிக்க ஆரம்பிக்குது. அப்ப அங்க சுத்திட்டு இருந்த ஒரு ஷார்க்கை பாத்தீங்கன்னா அங்க இருந்த ஜாம்பிஸ் பாடியெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்குது. இந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இப்படி இங்க இருக்க ஹீரோ பார்த்தா அங்க சீஃப்க்கு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறான். அவனுக்கு பிடிக்கலனாலுமே ஒர்க் பண்றான். அப்ப கரெக்டா அங்க நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டுக்காரனும் வந்து சீஃப் ஆளுங்க கூட பயங்கரமா சண்டை போட ஹீரோயின் ஹீரோ கிட்ட வந்து பேசுறான். அப்ப ஹீரோ இல்ல நம்ம இங்க இருக்கிறது தான் சேஃப், லைஃப் வந்து இப்படி கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல சீஃபும் பாத்தீங்கன்னா ஆமா எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் மேல வந்தோம், ஜாலியா இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையை அழக தான் செய்யணும் அப்படின்னு மைண்ட் பக் பண்ண உடனே ஹீரோயின் ஹீரோடைய ஆசையான அந்த நோட்ஸ் எடுத்து அவன்கிட்டயே காட்டுறா. அப்போ இதெல்லாம் என்னது ஹீரோ, நீ இவ்வளவு நாள் ஹாப்பியா தானே இருந்த, அப்போ உனக்கு செக்யூர் இருந்துச்சுல்ல, சேஃப் இருந்துச்சுல்ல, அது எல்லாமே உன்னுடைய மைண்ட்ல இருக்கிறது தான். நீ எங்க இருந்தாலுமே மைண்டை மட்டும் சேஃபா வச்சுக்க போதும். இன்னும் உன்னுடைய பல ஆசைகள் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது, வா போகலாம், இல்லைன்னா நம்ம ஜாம்பிஸ்க்கு வந்து பலி ஆகலாம், லஞ்ச் ஆகலாம், டின்னர் ஆகலாம் அப்படின்னு சொல்ல இப்போதான் ஹீரோவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. அவனுடைய ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு மைண்ட்குள்ள வந்து போகுது. ஆனா அதுக்குள்ளேயே அந்த சீஃப் வந்து அந்த நோட்டெல்லாம் பிடுங்கி மிதிச்சு இதெல்லாம் கனவுல தான் நடக்கும் அப்படின்னு ஹீரோவை திட்ட அவ்வளவுதான். ஹீரோ கோவப்பட்டு சீஃப் அந்த மிதிக்காதீங்க, அது என்னுடைய லைஃப், நான் இனிமேல் அப்படிதான் வாழ போறேன், நான் உங்களுடைய கம்பெனில இருந்து ரிலீஃப் ஆக போறேன் அப்படின்னு சொல்ல சீஃப்க்கு வந்து செம ஷாக் ஆகுது. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு எல்லா ஜாம்பிஸும் வெறியோட ஓடி வந்து கடிக்க ஆரம்பிக்க வேகமா ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன்லாம் அங்கிருந்து ஓடுறாங்க. பின்னாடியே சீஃபும் ஓடி வராரு. அங்கிருந்து கொஞ்சம் பேர் தப்பிச்சு எல்லாரையுமே நம்ம ஹீரோ ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு வந்துடுறான். அங்கதான் சீஃபும் ஒளிஞ்சிட்டு இருக்க. அப்ப அந்த ஃப்ரெண்டுக்காரன் வேகமா சீஃபோடைய சட்டையை பிடிச்சி டேய் நீ எல்லாம் ஒரு சீஃபா, எங்களை காப்பாத்தா தானே நீ இருக்கணும், நீ பாட்டுக்கு எங்களை விட்டுட்டு ஓடி வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சார்க் ஒன்று பறந்து வந்து விழுது. அதை பார்த்து எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக் ஆகுது. என்னடா இது புதுசா இருக்குன்னு பார்த்தா பார்த்தா அது ஒரு Zombie ஷார்க். இந்த மக்கள் எல்லாரும் அதையும் கடிச்சு ஜாம்பியா மாத்திட்டாங்க போல. அது மட்டும் இல்லாம அந்த ஷார்க்குக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு ரெண்டு பக்கமும் கால்லாம் முளைச்சி உங்களை பிடிக்க ஓடி வர ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த ஷார்க் வந்து கொஞ்சம் ஜாம்பிஸ்ங்களையும் முழுங்கிருக்கும் இல்லையா, அவங்களுடைய கால் தான் அது. அதோட அந்த ஷார்க் வந்து இவங்களை துரத்த இவங்கெல்லாம் தலை தெரிச்சு இன்னும் ஃபாஸ்டா ஓட ஆரம்பிக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா பில்டிங் எல்லாத்தையுமே உடச்சி இவங்க பக்கம் வந்து நிக்குது. அப்ப அந்த சீஃப் மட்டும் நைஸா தனியா எஸ்கேப் ஆகி ஒளிய மிச்சம் எல்லாரையுமே நம்ம ஹீரோ ஒரு ரூம்குள்ள வர சொல்லிட்டான். அந்த ரூம் வந்து இரும்பு டோருன்றதுனால ஷார்க்கால உள்ள வர முடியல. நல்ல வேலைடா எல்லாரும் தப்பிச்சோம் அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஆனா ஹீரோக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நண்பா நம்ம சீஃபை காணுமே, நீங்கெல்லாம் இங்கே இருங்க, நான் அவரை போய் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்ல, டேய் அப்ப அந்த ஷார்க்கோடைய சூட்டையாவது எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும்போது அதே டைம்ல இங்க இந்த சீஃபை பாத்தீங்கன்னா ஷார்க் வந்து பாத்துருது. வேகமா கடிக்க வர கரெக்டான டைம்ல நம்ம ஹீரோ வந்து சூப்பர் ஹீரோ மாதிரி உள்ள வந்து அந்த ஷார்க்கோடைய வாயை பிடிச்சிடுறான். ஏன்னா அவன் மேலதான் அந்த சூட் இருக்குது இல்லையா, ஸோ ஷார்க்கால கடிக்க முடியல. ஸோ அவன் சூப்பர் ஹீரோ தான். ஸோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இந்த சீஃபும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓடிடுறான். அப்போ ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு புல்டோசர் மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்து அந்த ஷார்க் மேலே ஏறுறான். ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஜாம்பிஸ் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ அந்த சீஃபை காப்பாத்த அவன் எல்லா ஜாம்பிஸையும் அடிச்சு பறக்க விடுறான். அதே டைம்ல இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரனை பாத்தீங்கன்னா அந்த ஷார்க் வந்து துரத்த ஆரம்பிக்குது. அவன் நேராக ஒரு ஹோல் வழியா அந்த ஷார்க்கை கூட்டிட்டு வந்து வசமா அதுல மாட்டி விட வச்சிடறான். ஆனா இங்க நம்ம ஹீரோ பார்த்தா எல்லா ஜாம்பிஸ் கிட்டையும் வசமா மாட்டி அடி வாங்கிட்டு இருக்க கரெக்டான டைமுக்கு நம்ம ஹீரோயின் அங்க வந்துடுறாங்க. அவ கையில அந்த ஸ்பீக்கர் வச்சிருப்பா. ஸோ எல்லா ஜாம்பிஸும் அவளை பார்த்து ஓடி வர ஹீரோயின் பறந்து பறந்து அவங்கள அட்டாக் பண்ணி அந்த ஸ்பீக்கரை வந்து வேற இடத்துல தூக்கி போட எல்லா ஜாம்பிஸும் ஹீரோயினை விட்டு அங்கிருந்து வேகமா போக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி இருக்க அந்த ஷார்க்கை பார்த்தீங்கன்னா அந்த சவத்தையே உடச்சிட்டு வெளியில வருது. ஸோ ஹீரோ வந்து அது கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ஹீரோயினை வேகமா அங்கிருந்த ஒரு பேட்டரியை எடுத்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இந்த பேட்டரியை ஹீரோ கிட்ட கொடு, அவன் எப்படியாவது ஃபோர்ஸை யூஸ் பண்ணி ஷார்க்கை வந்து அடிக்க சொல்லு, ஷார்க்கை சாக்கு வச்சு தான் நம்ம மர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அதே மாதிரி ஃப்ரெண்டுக்காரனும் கரெக்டாக அந்த பேட்டரியை ஹீரோ கிட்ட தூக்கி போட ஹீரோ அதை பிடிச்சி ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி பறந்து வந்து அந்த ஷார்க்குடைய முதுகுலையா குத்துறான். அவ்வளோதான், அந்த ஷார்க் வந்து ஃபுல்லாக சாக்கு அடிக்க ஆரம்பிக்க அப்படியே பொத்துன்னு கீழே விழுது. ஸோ ஒரு வழியா எல்லா சவாலையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. கடைசி சீன்ல தப்பிச்ச எல்லாருமே ஆளுக்கு ஒரு கார் எடுத்துட்டு அங்கிருந்து தனியாக போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன் மூணு பேரும் அந்த வேனை எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஆனால் அந்த சீஃப்க்கு இதை ஏற்றுக்கவே முடியல. நீங்கெல்லாம் எனக்கு ஒர்க் பண்ணி ஆகணும், எல்லாரும் இருங்க, அப்பதான் அது சேஃப் அண்ட் செக்யூர் அப்படின்னு கத்த சீஃப் இனிமேல் யாரும் உங்களுக்கு கீழே இல்லை, நீங்கள் வாழணும்னா நீங்கள் தான் உழைச்சாகணும், இனிமேல் நாங்களும் எங்களுடைய லைஃப்பை ஹாப்பியாக வாழ போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இனிமேல் நீங்களும் இந்த நோட்ஸில் உங்களுடைய ஆசையை எழுதுங்க, நம்ம ஒவ்வொரு ஆசையை நிறைவேற்றி இந்த லைஃப்பை ஹாப்பியாக என் பண்ணலாம், இல்லைனா ஜாம்பிஸ்க்கு பார்சல் போகிறதே நல்லது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ட்ரிப்பை வந்து திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த படம் முடியுது. ரொம்பவே வித்தியாசமான படமாக இருந்துச்சு இல்லையா? இதில் ஆக்ஷன், காமெடி, த்ரில்லர் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுவும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி. நம்மளுடைய லைஃப்பில் இதுதான் லாஸ்ட் டே அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்மளுடைய லைஃப்பை ஹாப்பியாக வாழ ஆரம்பிக்கிறோம், பிடிக்கிறதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஸோ அதை தான் இந்த படத்துலையும் சொல்ல வந்திருக்காங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? வித்தியாசமாக இருந்துச்சா? அதுவும் இது ஒரு அனிமி பேஸ்ட் மூவி இல்லையா? ஸோ எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.